கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் இணை மருத்துவ அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் இணை மருத்துவ அறிவியல் கல்லூரி செயல்பட்டு வருகின்றது இக்கல்லூரியின் முதலாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி கல்லூரி அரங்கில் நடைபெற்றது இந்த விழாவில் கங்கா மருத்துவமனையின் தலைவரும் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை தீக்காயங்கள் மற்றும் அறுவை சிகிச்சை துறை தலைவருமான மருத்துவர் ராஜா சபாபதி மற்றும் எஸ் என் ஆர் அண்ட் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் ஆகியோர் இணைந்து மாணவ மாணவியர்களுக்கு பட்டங்களை வழங்கினார் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் இளங்கலை இணை மருத்துவர் அறிவியல் துறையில் பட்டம் பெற்றனர் மேலும் துறைவாரியாக கல்லூரியில் முதலிடம் பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு பதக்கங்களும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கி பெருமைப்படுத்தப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் தலைமை நிர்வாக அதிகாரி மகேஷ்குமார் மருத்துவ இயக்குநர் டாக்டர் ராஜகோபால் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் அழகப்பன் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் சத்யா மற்றும் மாணவர்கள் மாணவர்களின் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது